சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடுக, வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. வழங்கிடுக, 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 வழங்கிடுக. சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடுக, வழங்கிடுக, வழங்கிடுக. கொடுத்திடுக, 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 கொடுத்திடுக. இடைநிலை ஆசிரியர்களுக்கு, இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம், சம வேலைக்கு சம. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். இடைநிலை ஆசிரியர்களே, இடைநிலை ஆசிரியர்களே, நியாயமான போராட்டம், நியாயமான போராட்டம். சம வேலைக்கு சம ஊதியம், சம வேலைக்கு சம ஊதியம். வழங்கிடுக, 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 வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. முன்னூற்றி பதினொன்று. சம வேலைக்கு சம ஊதியம்.
இப்போதை
போகாதுன்னு எதிர்பார்க்குறோம். அந்த அளவுக்கு போகாதுன்னு நினைக்கிறோம் நாங்கள். ஏன்னா தலைவரை எதிர்த்து நாங்கள் இப்போ வரைக்கும் போராடலை. அவர்கிட்ட எங்களோட கோரிக்கைகளை கொண்டு செல்லணுன்றது தான் எங்களோட நோக்கமே தவிர அவரை எதிர்த்து நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தலை. ஸோ எங்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும்னு நம்பி தான் நாங்கள் இதை நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு எதிராக போகாதுன்னு நம்புகிறோம்.
உங்களுக்கு ஊதிய உயர்வு மட்டும்தான் கோரிக்கை?
இல்லை சார், ஒரு சம வேலை சம ஊதியம் சார். ஒரு பதினாலு கோரிக்கைகள் வச்சுருக்கோம். அது கொடுக்க வேண்டிய இடத்துலலாம் நாங்கள் கடிதத்தின் மூலியமாகவோ இமெயில் மூலியமாகவோ அனுப்பியிருக்கோம். எங்களுக்கு மெயினாக முதல் படியாக இருக்கிறது ஊதிய உயர்வு, நிரந்தர பணி. அதையும் தவிர மகளிருக்கு தேவையான சில விஷயங்கள்லாம் நாங்கள் அதில் அந்த கோரிக்கையில் வச்சுருக்கோம்.
சார், எங்கள் கூட வேலை செய்கிறவங்களே இதே கம்யூனிட்டி ஆர்கனைசர்ன்ற போஸ்டிங்கில் வேலை செய்யக்கூடிய எங்களோட எங்களோட ஒரு கம்யூனிட்டி ஆர்கனைசராக வேலை செய்கிறவங்களும் எண்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க. அவங்க நிரந்தர பணியாளர்கள். அவங்களும் நாங்கள் செய்யக்கூடிய அதே வேலைகளை செய்கிறாங்க. அதே பணி ஊதியம் எங்களுக்கு வழங்கப்படலைனாலும் குறைஞ்சபட்சம் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்காத அளவில் எங்களுடைய சம்பளம் இருக்கணுன்றதான் எங்களுடைய வேண்டுகோள்.
உங்களை எப்போ எந்த இதில் வேலைக்கு எடுத்தாங்க அரசாங்கம்?
அரசாங்கம் என்யூஎல்எம்ன்றது வந்து எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் துவங்கப்பட்ட திட்டம் சார். அதுக்கு முன்னாடி இது வந்து தொண்டு நிறுவனங்கள் மூலயமா நடத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் என்யூஎல்எம்ன்றது எங்களுக்கு இங்கே உருவாக்கப்பட்டது. அப்போ எங்களை வந்து தேர்வு செய்யப்பட்டது. இது வந்து நேரடி நியமனமும் கிடையாது. ஒரு கான்ட்ராக்ட் பேஸில் தான் எங்களுக்கு வேலைக்கு எடுத்தாங்க. இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதை புதுப்பிச்சுக்கிட்டும் இருக்கிறாங்க. எங்களுடைய சம்பளம் நேரடியாக அந்த துறையிலிருந்து வழங்கப்படணுன்றதும் எங்களுக்கு வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்கணும்.
அப்படின்றது எங்களுடைய முக்கிய கோரிக்கை, எங்களுடைய வேண்டுகோள்னு நீங்கள் எடுத்துக்கலாம்.
நீங்கள் அரசாங்க சங்கங்களோடு ஏதாவது இணைஞ்சிருக்கீங்களா?
இணைஞ்சிருக்கோம் சார்.
எந்த சங்கம்?
அரசு பணியாளர்கள் சங்கத்திலேயே நாங்கள் இணைஞ்சிருக்கோம். எங்களுடையது மாநில அளவிலான எங்களுக்கு ஒரு கூட்டமைப்பு இருக்குது, அதுலேயும் நாங்கள் இணைஞ்சிருக்கோம்.
அவங்க உங்களுக்கு ஏதாவது ஆதரவு கொடுத்துருக்குறாங்களா?
எல்லாருமே சேர்ந்து தான் சார் இதை பண்ணிட்டு இருக்கோம். எல்லா சங்கங்களும், அதாவது எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய சங்கங்களும், என்ஆர்எல்எம் சொல்லக்கூடிய ஊரகத்தில் வேலை செய்யக்கூடிய எங்களுடைய வேலையவே செய்யக்கூடியவங்களும், நாங்கள் வந்து நகர்ப்புறங்களில் வேலை செய்யக்கூடியவங்களும், அரசு பணியாளர் சங்கமும் சேர்ந்து தான் இதை செஞ்சுட்டு இருக்கோம்.
கட்டாயம் எங்களுக்கு கிடைக்கும். ஏன்
சார் அவர் நல்லது தான் சார் செய்வார். பெண்களுக்கு வந்து ரொம்ப யோசிச்சு பண்ணுறாங்க. ஸோ எங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு கொடுப்பாருன்னு
சார். மகளிரை நோக்கி வைத்திருக்கக்கூடிய திட்டங்கள் நீங்கள் பின்னோக்கி பார்த்தீங்கன்னா தெரியும். மகளிரை நோக்கி இருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களுமே இப்பொழுது நம்ம இப்போ நம்மளுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய முதல்வர் அவர்களாலையும் அவர்களுடைய தந்தையாலையும் உருவாக்கப்பட்ட திட்டங்கள் தான். முத்துலட்சுமி அம்மையார் திட்டமாக இருக்கட்டும், மூவா மூவா அம்மையார் திட்டமாக இருக்கட்டும், எல்லா திட்டங்களுமே இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களும், மகளிரை நோக்கி இருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களும் நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவர்களால் உருவாக்கப்பட்ட திட்டம் தான். அதனால் மகளிராகிய எங்களுடைய இந்த கவன ஈர்ப்பை அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால தான் நாங்கள் இது பண்ணியிருக்கோம். இப்போ சமீப காலமாக தான் எங்களுடைய பணிச்சுமைகள் அதிகமாக இருக்குது. அனைத்து துறைகளுடைய பணித்துணைகள் பணிகளும் எங்ககிட்ட திணிக்கப்படுது. அதனால தான் இந்த நேரத்தில் நாங்கள் இதை செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். மற்றபடி
தனியாக நடக்குது, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நடத்தலை. ஆனால் எல்லாருமே ஒரு ஒன்றுபட்டு தான் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் பண்ணிகிட்ருக்கோம். இது கூட வந்து எந்த மக் பொதுமக்களையோ இல்லை அரசாங்கத்தையோ எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாதுன்றதால தான் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் பண்ணுறோம்.
இப்போ நீங்கள் போராட்டம்
ஊதியமாகும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் நாங்கள் வாங்கி வந்தாலும் எங்களுக்கு ஏற்கனவே சிறப்பு காலமுறை ஊதியக்கட்டில் பெற்ற அதே ஓய்வூதியம் இரண்டாயிரம் தான் வழங்கப்பட்டு வருகிறது. இது நியாயமானது அல்ல. கிட்டத்தட்ட நாங்கள் ஓய்வூதிய குழு முன்பாக ஆஜராக இருக்கின்றோம். மூன்று அமைச்சர்கள் முன்பாக எங்களுடைய கோரிக்கையை கொடுத்திருக்கின்றோம். ஆனாலும் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் எங்களுடைய கோரிக்கை ஊராட்சி சேவை கோரிக்கை இணைக்கப்படவில்லை. தற்பொழுது நாங்கள் எங்களுடைய இரண்டு கோரிக்கையான ஒன்று, ஊராட்சி செயல்களை உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்திட வேண்டும். ஏற்கனவே ஓய்வு பெற்ற ஊராட்சி செயலர்களுக்கு மாதம் ரூபாய் பதினைந்தாயிரம் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்று நாங்கள் இரண்டு கோரிக்கை வைத்து நான்காவது நாளாக இன்றைக்கு சென்னையில் போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு தேவை அரசாணை. அரசாணை வெளியிடும் வரை தொடர்ச்சியாக நாங்கள் சென்னையிலே தங்கியிருந்து போராடுவோம். எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊராட்சி செயலர்கள் விடுப்பு விண்ணப்பம் கொடுத்திருக்கிறார்கள். கிராம அளவிலே அது மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும். தமிழ்நாடு அரசு விரைந்து இதற்கு தீர்வு காண கனிவோடு வேண்டுகிறோம்.
ஓய்வூதியம் என்பது பழையது.
இல்லை எப்படி?
எங்களுக்கு தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்கல. நாங்கள் ரொம்ப நாளாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே ஓய்வூதியம் காமனாக தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்கணும்னு நாங்கள் கோரிக்கை வச்சுக்கிட்டே வந்தோம். தொடர்ச்சியாக போர போராட்டங்கள் நடத்தி வந்தோம். இப்போ தமிழ்நாடு அரசு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் அறிவிச்சிருச்சு. ஏற்கனவே இதே நிலையில் இதே கேடரில் சம்பளம் வாங்கக்கூடிய பணியாளருக்கு அதே உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் இருக்குது. அதைத்தான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் நியாயமில்லாத கேட்கல. மற்றவர்களுக்கு என்ன அனுமதிக்கப்படுகிறதோ, அதுவும் எங்கள் துறையில் என்ன அனுமதிக்கப்படுகிறதோ அதை வழங்குங்கள் என்று தான் நாங்கள் கேட்டு
தற்போது என்ன மாதிரி ஓய்வூதியம் வழங்க
தற்போது ரெண்டாயிரம் ரூபாய் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் ஊதியம் வாங்கக்கூடிய அதே ரெண்டாயிரம் ரூபாய் தான் இன்னைக்கு வரலையும் கொடுக்கப்பட்டு வருகிறது. இது நியாயமற்ற செயல்பாடு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எட்டு வருஷம் நாங்கள் காலமுறை ஊதிய கட்டில் இருக்கோம்.
இப்போ ஓய்வூதியம் வழங்கும் போது எவ்வளோ தொகை வழங்கப்படுகிறது?
ரெண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படுது இப்போ வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்.
வெறும் ரெண்டாயிரம்.
அதுலையும் ஆண் ஊராட்சி செயலர் இருந்தார், மகளிர் உரிமை தொகை வீட்டில் கிடைக்காது. அப்போ அவருக்கு பென்ஷன் எவ்வளவு? ஆயிரம் ரூபாய். இது நியாயமா? ரெண்டாவது, எங்களுக்கு காலமுறை ஊதிய கட்டில் என்ன ஓய்வூதியமோ அதை இணைக்கணும்ல.
மாத ஊதியம்
மாத ஊதியம் பதினஞ்சு தொள்ளாயிரம் ஐம்பது நானூறு என்ற ஊதியத்தில் நாங்கள் நியமனம் செய்யப்படுகிறோம்.
பதினஞ்சுக்கே ரெண்டாயிரம் தான் கொடுக்குறாங்க.
ஆமாம், பதினஞ்சு தொள்ளாயிரம் ஐம்பது நானூறு பேசிக்கு பேசிக். இப்போ இப்போ நாங்கள் முப்பத்தி மூவாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறோம். பேசிக் அது டைம் ஸ்கேல். ஊராட்சி ஒன்றியத்தில் பணியாற்ற வருகின்ற பதிவுறு எழுத்த நிலைக்கானது.
அது எப்படி சாத்தியமாகும்?
அப்படிதான் சாத்தியம். இப்போ உங்களுக்கே நிருபர்களுக்கே அந்த டவுட் வருது, எந்த நிலைமையில ஊராட்சி செயலர் இருக்காங்கன்னு நீங்களே பார்த்துங்க.
எந்த முறையில் கொடுக்குறாங்க அது? அவங்க
அதை வந்து பஞ்சாயத்தில் கொடுக்குறாங்க அந்த ரெண்டாயிரம் ரூபாய். அதையும் பல பஞ்சாயத்து தலைவர் தர மாட்டாங்க. அது நோக்கம் அல்ல எங்களுடைய நோக்கம். எங்களுடைய நோக்கம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டத்தில் இணைக்க வேண்டும்.
இப்போ எவ்வளோ கேட்குறீங்க ஊதியம்?
இப்போ உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் பதினஞ்சு தொள்ளாயிரம் ஐம்பது நானூறு பதிவு எழுத்திற்கு நிலைக்கு என்ன கொடுக்குதோ அதை கொடுக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எவ்வளோ பேர் காத்திருக்கிறாங்க?
நான் இங்கே வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க. மாநிலம் முழுவதும் எட்டாயிரத்தி நானூறு பேர் விடுப்பு கொடுத்துருக்காங்க. இன்னும் வரிசையாக வந்துக்கிட்டே இருப்பாங்க, வந்துட்டே இருப்பாங்க.
அடுத்த கட்டமாக என்ன பண்ண?
தொடர் போராட்டம் தான். எங்களுக்கு அரசாணை வெளியிடும் வரை அரசு என்ன அடக்குமுறை ஒடுக்குமுறை என்ன செஞ்சாலும் சரி, எங்களுக்கு எதிர்காலம் முக்கியம். இன்னும் இரண்டு ஆண்டுகளில் நாலாயிரம் ஊராட்சி செயலர் ஓய்வு பெற இருக்கிறார்கள். அவருடைய வாழ்வாதாரம் முக்கியம். ஒவ்வொருவரும் முப்பது ஆண்டுகள் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் வரை பணியாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு இந்த அரசு என்ன செய்திருக்கு என்பதை நாங்கள் கிராமத்தின் வளர்ச்சிக்காக நாங்கள் பாடுபடுகிறவர்கள். இந்த அரசு என்ன செய்திருக்கிறது? ரெண்டாயிரம் பென்ஷனை கொடுத்து போயிட்டு வாங்குறதா? இது நியாயமற்றது. எங்களுக்கு மற்ற அரசு பணியாளருக்கு என்ன, எங்களுக்கு எங்கள் கேட்டரில் இருக்கிறதா நான் கேட்குறேன். சி கேட்டகரியில் இருக்க எங்களுக்கு என்ன உள்ளதோ அதுதான், வேற எதுவும்
உங்களுடைய இதில் வாக்குறுதி இருக்கா இல்லை எப்படி?
இல்லை. எங்களுக்கு வாக்குறுதி என்ன அவர் எங்களுக்கு ஏற்கனவே உள்ளது தான். நாங்கள் வந்து ரெகுலர் டைம் ஸ்கேலில் இருக்கோம். இதில் வாக்குறுதி கொடுக்க ஒன்றுமே இல்லை, வாக்குறுதியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஓகே, உங்கள் பேர்?
அதான் முதல்வரே வாக்குறுதி கொடுக்காத செய்கிறேங்கிறாருல, செய்யணும்ல. வாக்குறுதி கொடுத்ததும் ரைடு, எதனால அப்பா என்கிட்ட கேளுங்கன்றாரு. நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல, அவங்க அப்பா தூணுக்கு கீழே தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரி
எங்களுக்கு நியாயம் வேணும், வேற ஒன்றும் இல்லை. இல்லை எங்களுக்கு பொருந்தாது அப்படின்னா ஒரு உத்தரவு, தனி உத்தரவு கூட போடட்டும். பஞ்சாயத்து செயலர்களுக்கு இது பொருந்தாது, நாங்கள் ஏற்கனவே அரசாங்கம் தப்பாக கொடுத்துட்டோம் அப்படின்னா சொல்லுங்கள்.
சரி, உங்கள் பேர் டிசிக்னேஷன்.
என் பேர் ஜான் போஸ்கோ பிரகாஷ், மாநில தலைவர், தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம்.
கேட்கிறதா கேட்கிறதா? தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே, கலைஞர் போராட்டம் போராட்டம் போராட்டம், ஊராட்சி செயலர், ஊராட்சி செயலர், போராட்டம் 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 போராட்டம். கேட்கிறதா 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 கேட்கிறதா? வழங்கிடு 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 வழங்கிடு. காக்க வைப்பது நியாயம்தானா? கேட்கவில்லையா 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 கேட்கவில்லையா? கூக்குரல் கேட்கவில்லையா? கூக்குரல் கேட்கவில்லையா? தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, மாண்புமிகு முதல்வரே, மாண்புமிகு முதல்வரே, மாண்புமிகு முதல்வரே, மாண்புமிகு முதல்வரே. கேட்கவில்லையா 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 கேட்கவில்லையா? குரல் கேட்கவில்லையா? கூக்குரல் கேட்கவில்லையா? தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, மாண்புமிகு முதல்வரே, மாண்புமிகு முதல்வரே. கேட்கவில்லையா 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 கேட்கவில்லையா?
உடனடியாக வெளியீடு, உடனடியாக வெளியீடு. வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே. ஊராட்சி செயலரை, ஊராட்சி செயலரை வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே. இணைத்திடு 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 இணைத்திடு.